கதிர் ராஜி மேல அளவு கடந்த பாசத்தை காட்டுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா தங்கமயிலுக்கு தனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையலையே அப்படின்னு ரொம்ப பொறாமப்படுறாங்க. எண்ணம் போலதான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. வீட்டில் எல்லாரும் தடபுடலா கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது சரவணன் திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. எல்லாரும் ஆதார் கார்டை கொண்டு வந்து கொடுங்க, ஆதார் கார்டை நான் போய் எல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன், மக்கள் கணக்கெடுப்புக்கு வராங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்க இவருக்கா மனசுல தோணுது, இங்க பாரு இவ தங்கமயில் கொடுக்கவே மாட்டா, அப்படி ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணணும் அப்படின்னு அவங்க அப்பாவை போய் பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தீபாவளியில எல்லாரும் வெடி வெடிச்சிட்டு ரொம்ப ஜாலியா இருக்கும்போது கதிர் பாத்தீங்கன்னா ராஜி கிட்ட போறாங்க. இங்க பாரு ராஜி, இங்க வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து பக்கத்துல ரூம்குள்ள விட்டு, இங்க பாரு கண்ணை மூடு, உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ராஜியையும் கண்ணை மூட சொல்றாங்க. அப்போதுக்கு கோமதி இருந்துகிட்டு, ராஜி இங்க வாங்க, எல்லாருக்கும் புது ட்ரெஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, அத்தை இப்பதானத்த புது ட்ரெஸ் கொடுத்தீங்க, அதுக்குள்ளயா அப்படிங்கமோ, ஆமா எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது இங்க கதிர் சொல்றாங்க, அம்மா நானும் தாமா ராஜிக்கு ஆசாசையா ஒண்ணு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ராஜி கண்ணை மூட சொல்லி கழுத்துல செயின் போட்டு விடுறாங்க. அவ்வளவு சந்தோஷம் எல்லாருக்குமே. பிடிக்காம கல்யாணம் பண்ணி வச்சோம், ரெண்டு பேரும் எப்படி வாழ்க்கையை ஓட்ட போறாங்களோ அப்படின்னு கோமதி ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சவங்களை விட திடீர்னு கல்யாணம் பண்ணி வச்ச இவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு கதிரும் சரி, இங்க பாண்டியன், சரவணன் அப்படின்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனா இங்க தங்கமயிலுக்கு மட்டும் ஒரே பொறாமை, நம்மளும் தான் கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி யாரையும் கல்யாணம் பண்ணி இருக்க கூடாது அப்படின்னு கோபமா ரூம்குள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் தங்கமயில கூப்பிடவும் தங்கமயில் வெளியே வரவே மாட்டேங்கிறாங்க. அப்ப உடனே சரவணன் கிட்ட, ஏண்டா மறுதிருப்பியும் அவளை திட்டிட்டியா, அதான் கோவிச்சுட்டா உள்ள போயிட்டாளா அப்படின்னு சொல்லும் போது, அம்மா நான் ஏமா போய் அவளை திட்ட போறேன், அவளை பத்தி எனக்கு தெரியாதா என்ன, அவ வேணுமுனே நடிக்கிறவ அப்படின்னு சொல்லவும், இங்க பாருடா நடிக்கிறா இடிக்கிறான்லாம் சொல்லாத, அவ அப்படி எல்லாம் கிடையாது, அவளை சும்மா திட்டிக்கிட்டு இருக்காதடா, போ போய் அவளை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும் போது சரின்னு சொல்லிட்டு அவங்களும் போய் கூப்பிடுறாங்க. ஆனா தங்கமயிலு கதவை திறக்காம கோபத்திலேயே இருக்காங்க. இப்ப திறக்க போறியா, நாங்க எல்லாம் விட்டுட்டு போகவா அப்படின்னு சரவணன் கேட்டதும் அப்ப தங்கமயில் கதவை திறந்து சரவணனை கையை பிடிச்சு உள்ள இழுத்து கதவை சாத்திடுறாங்க. யோ உனக்கெல்லாம் கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்குதாயா, அவங்க நமக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணவங்க பாத்தீங்களா எப்படி இருக்கிறாங்கன்னு, அவங்களுக்கு தங்க செயின் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, இது நாள் வரைக்கும் நீ எனக்கு என்னையா வாங்கிட்டு வந்து கொடுத்த, ஒரு முளை மல்லிகைப்பூக்கு கூட வழி இல்லாம போயிட்டேன் நானு, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கு செத்து சின்ன பின்னமாயிருக்கணும், போயும் போயும் உன்னை கல்யாணம் பண்ணி இந்த வயசுலயே நான் கஷ்டப்படுற நிலைமை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அடடா உன் மேல நான் உண்மையாலுமே மரியாதையும் வச்சிருந்தேன், எல்லாமே வச்சிருந்தேன். ஆனா நீ ஆஃப்டர் ஆல் எல்லா விஷயத்தையும் மறைச்சு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு என்னைக்கு அந்த உண்மை எனக்கு தெரிஞ்சிச்சோ அன்னையிலேருந்து தான் எனக்கு உன் மேல உள்ள அன்பு பாசம் எல்லாமே சுக்கு நூறா நொறுங்கி போச்சு. இதுக்கப்புறமும் அதை ஒட்ட வைக்க முடியாது அப்படின்னு சொல்லவும், ஆ ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பு கூட நான் பண்ணல, நீ எதுக்காக அவங்க சொன்னதையே சும்மா சும்மா என்கிட்ட சொல்லி மனசை நோகடிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னதும், இங்க பாருடி, இது உனக்கு தெரியாம செஞ்ச தப்பா, நீ இப்படியெல்லாம் பேசாத, நீ வேணுமுனே தெரிஞ்சுதான் பண்ணிருக்க, தெரியாம பண்ற தப்புக்கும் தெரிஞ்சு பண்ற தப்புக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஆனா நீ என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் உன்னை மன்னிச்சிருப்பேன், நானா அதை கண்டுபிடிக்கவும் தான் எனக்கு உன்னை மன்னிக்கவே மனசு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இப்ப என்ன சொல்ல வர்ற முடிவா, உன் கூட இருக்கிறதே நான் வேஸ்ட்னு சொல்றியா அப்படின்னு சொல்லி இங்க கேட்கவும் உடனே சரவணன் இருந்துகிட்டு, உன் கூட இருக்கிறது வேஸ்டா, இப்ப கூட தாராளமா நீ வீட்டை விட்டு வெளியே போகலாம், நான் உன்னை தடுக்கவே மாட்டேன். எங்க குடும்பத்தில இருந்து யாராச்சும் உன்னை தடுத்தாலும் அவளை தடுக்காதீங்க, அவளோட போக்குலயே போகட்டும்னு நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா, எனக்கு உன்னை பார்க்கவே பிடிக்கல, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை நான் தினம் தினம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு, என்ன செருப்பை கலட்டி அடிச்சிருக்கணும், கல்யாணமே பண்ணாம கடைசி வரைக்கும் சன்னியாசியா இருந்திருந்தாலும் இருந்திருப்பேன், உன்ன மாதிரி ஒரு ஃப்ராடை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே இப்படி நாசக்கூத்தாக்கிட்ட அப்படின்னு சொல்லவும், இப்ப என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படி என்ன நான் தப்பு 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 தவண்டா பண்ணிப்புட்டேன் சொன்னா நீங்க நம்ப கூட மாட்டீங்க, அப்படி ஒன்னும் யாரோட மனசையும் நான் கெடுக்க கிடையாது அப்படின்னு சொல்லவும், ஏண்டி படிக்கலேன்னு சொன்னது உனக்கு அது பெரிய பொய்யா தெரியல, அதுக்கப்புறம் இப்ப ஏதோ ஆதார் கார்டுல ஒண்ணு மறைச்சு வச்சிருக்கீங்க, அதை கூடிய சீக்கிரத்திலேயே கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சு உன்னை தர தரன்னு கையை இழுத்துட்டு கொண்டு போய் வீட்டை விட்டு வெளியே அனுப்பல நான் பாண்டியன் மகன் கிடையாது அப்படின்னு சொல்லவும், அதுக்கப்புறமா இங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தங்கமயிலு. இவர் சொன்னதை செஞ்சு புடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல போய் கதவை திறந்து வெளியே போயிடுறாங்க. உடனே கோமதி உள்ள வந்து, என்னம்மா நடந்துச்சு, ஏமா அவன் கோவத்துல வெளியே போறான், நீ எதுக்கு சம்பந்தமே இல்லாம வந்து கதவை சாத்திக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கவும், அத்தை அது ஒண்ணும் இல்லத்த, தீபாவளி அதுவுமா எனக்குன்னு இவர் ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துருப்பாங்களா, அதுக்காகத்தான் கேட்டேன், இவங்க என்னமோ ரொம்ப முறுக்கிக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லவும், ஏண்டி அதுதான் உங்களுக்காக நான் அத்தனை பூ வாங்கி வச்சிருக்கேன்ல, பின்ன என்னடி அப்படிங்கமோ, ஆயிரம் தான் இருந்தாலும் புருஷன் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்குமாத்த, உங்களுக்கு மட்டும் உங்க புருஷன் வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம், ஆனா வயசு புள்ள நானு எதிர்பார்க்க கூடாதா, நான் வயசு புள்ள ஆனா இப்பயே கிழடுகட்ட மாதிரி போயிட்டேன், உங்க புள்ளைய கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை நாசக்கூத்து ஆயிடுச்சு, ஏன் தான் இவரை கல்யாணம் பண்ணுனேன்னு நான் ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், சொன்னா உங்களுக்கு புரிய போறதில்ல, என்ன சொன்னாலும் நான் எதுக்காக சொல்லணும்னு தான் நீங்க இருக்கிறீங்களே தவிர கொஞ்சம் கூட மனசாட்சிப்படி நீங்க நடந்துக்கிறீங்களாத்த, ஏன் தான் இப்படி இருக்கிறீங்களோ எனக்கு தெரியலத்த அப்படின்னு சொல்லவும், இதுல என்னடி இருக்குது, நீ நினைக்கிற மாதிரி என் புள்ள எல்லாம் சொன்னா அதை கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டான். யாரு என்ன சொன்னாலும் அதை காதுல வாங்கிக்காம அவன் விருப்பத்துக்கு தான் அலைவானே தவிர மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி அவன் அடுத்தவங்களோட மனசை கஷ்டப்படுத்துற ஆளு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அப்படி என்னத்தை சொல்ல வரீங்க? இதுக்கு மேலையும் யாரும் எதுவும் சொல்லாதீங்க என் புள்ளைய பத்தின்னு சொல்றீங்களா? உங்க புள்ள எல்லாத்துலயுமே சரியாதான் இருக்கிறாங்க. நான் தான் உங்க புள்ளைய நினைச்சு அவர் எனக்கு நல்லதே செய்வாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவரு நல்லது செய்யறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பே கிடையாது. மற்றவங்க எல்லாருமே உங்க புள்ள தானே, அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. ஆனா எனக்கு கிடைச்ச என் புருஷன் மாதிரி வேற யாருக்கும் கிடைக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் கூட அறிவே இல்லாம என் புருஷன் மாதிரி ஒருத்தர் இந்த ஜென்மத்துல இனிமே யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும், இப்ப என்னடி ரொம்ப தான் கத்திக்கிட்டு இருக்க, உங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்டா அதை சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னதும், இல்லத்த என் மூஞ்சி உங்க பையனுக்கு சுத்தமாவே பிடிக்கலையாம், என் மூஞ்சிய பிடிக்கல, உன்னை எப்படி நீ நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அவங்க என்ன அந்த கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பிடிக்காதவங்க எதுக்குத்த என் கூட வாழணும்? இனிமே அவர் என் கூட வாழணும்னு அவசியமே இல்லை, அவர் என் கூட இருக்கவும் கூடாது இனிமேட்டுக்கு அப்படின்னு சொல்லவும், சரிடி அப்ப நான் சொல்றதை எதையும் நீ காதுல வாங்கிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்ட, இதுக்கு மேலையும் உன்கிட்ட சொல்றதுக்கு எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியா அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தங்கமயிலு தனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கால் பண்ணி, அம்மா எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை அமைஞ்சதுக்கு முழு காரணமும் நீ தாம்மா, நீ சொன்ன ஒரு பொய்யால தான் என் புருஷன் என்கிட்ட அவ்வளவு அந்யூன்யமா இருந்தாரு, உன்னால தான் அவர் என்னை பிரிஞ்சு போனதுக்கு முழு காரணமே, ஏன் தான் என் வாழ்க்கையை இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்க? இங்க பாருடி அம்மா, நீ குதிக்கிற குதிக்கெல்லாம் இது சரி வராதுடி, நான் உனக்கு அப்படி ஒன்றும் உன் மனசை கஷ்டப்படுத்த கிடையாது, அப்படி ஒன்றும் உன்னை யார யாரு என்ன பண்ணாலும் உன்னை ரொம்ப ஃபீல் பண்ண வச்சது கிடையாது, சொல்றது புரியும்னு நினைக்கிறேன், கண்டதை சொல்லி நீ பிரச்சனையில சிக்கிக்காத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் எங்க ஏண்டி அவங்கங்க போய் பாருடி, பிள்ளைங்க தான் அப்பா அம்மா எதுவுமே செய்யாட்டி கூட எங்க அம்மா அப்பா அது செஞ்சாக இது செஞ்சாகன்னு அப்படி வாயிலேயே வடை சுட்டு பொழைக்கிறாளுக, ஆனா என் பிள்ளைக்கு பொய்யே சொல்ல தெரியல அப்படின்னு சொன்னதும், ஆமா ஆமா சொன்ன பொய்யுக்கே இன்னும் விளக்கம் வராம இருக்குதான், இதுல நான் வேற பொய் சொல்லணுமா? என் புருஷன்கிட்ட நான் கல்யாணம் ஆனதுமேனு உண்மையை சொல்லியிருந்தாலும் அவர் என் மேல உள்ள அன்பு அப்படியே வச்சிருந்திருப்பாரு. இப்ப நான் முழுக்க முழுக்க நீ பொய் சொன்னனாலதான் என்னால உன் மேல பாசத்தை காட்ட முடியலன்னு அவங்களும் என்ன வெறுத்துட்டாங்க. கல்யாணம் ஆகி நல்லபடியா பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஒவ்வொரு அப்பா அம்மாவும் நினைப்பாங்க. ஆனா நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணு வீட்டுல ஏன்னு பணத்தை திருடி அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கே தீபாவளி சீர் கொடுப்பீங்களா? அந்த அளவுக்கு சீப்பான ஆளுங்க நீங்க எல்லாம் அப்படின்னு சொல்லவும், அதை எதுக்குடி என்கிட்ட கேக்குற, என்னமோ நான் உங்க அப்பனை திருட சொன்ன மாதிரி சம்பாதிக்க போக துப்பு இல்லாதவன் திருடாம வேற என்ன பண்ணுவான், துப்பு கட்டவன். இப்ப தெரியுதா உங்க அப்பனோட எப்படி குடும்பத்தை ஓட்டணும்னு? அப்படி இருந்தும் உங்க அப்பனோட நான் குடும்பத்தை ஓட்டிப்புட்டேன். நீயும் தான் இருக்க, உனக்கு வச்சிருக்க சரியான வாழ்க்கைய மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டுக்கிட்டு உன் குடும்பத்தை ஓட்டு. உன் குடும்பத்தை எப்படி எல்லாம் வச்சிருக்கணுமோ அந்த அளவுக்கு சரியா பாத்துக்க. இல்லைன்னு வச்சுக்க நீ நினைக்கிற வாழ்க்கை உனக்கு இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே கிடைக்காதுடி அப்படின்னு சொல்றாங்க. அம்மா போற போக்க பார்த்தா என் வாழ்க்கைய ஒரு தாலியை பிடுங்கிட்டு வெளியே அனுப்பிடுவார் போல. அப்படி இருக்கும்போது நீங்க என்னடானா வாழ்க்கைய பாத்துக்கன்னு சொல்றீங்க. என் வாழ்க்கை முழுக்க முழுக்க இப்படி ஆனதுக்கு காரணமே நீதாமா அப்படின்னு சொல்றாங்க. என்னடி சொல்ற? இங்க பாரு, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் பொய்ய சொல்லிட்டேன். அந்த பொய்யை கட்டி காப்பாற்ற வேண்டியது உன்னோட கடமை தானே. இப்ப கடையில போய் உக்காந்துக்கிட்டு இருக்கிறவ கல்யாணம் ஆனதுமே அந்த கடையில போய் உக்காந்துருந்தேன்னா உன்னை யாராச்சும் வேலைக்கு போன்னு சொல்லுவாங்களாடி? வேலைக்கு போன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. நீ தான் வேலைக்கு போறேன்னு அவங்க சொன்னா நம்ம தாண்டி சொல்லணும், எனக்கு இப்போதுக்கு வேலைக்கு போக பிடிக்கலன்னு. அதை விட்டுட்டு வேலைக்கு போகாம இருந்து வீட்டிலேயே தண்ட சோறு தின்னுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தங்கமயில் இருந்துக்கிட்டு, ஏம்மா அவங்க சொன்னதும் வேலைக்கு போகமும் நான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன். மற்றவங்க மாதிரி சொன்னதும் வேலைக்கு போகாம இருந்திருந்தேன்னு வச்சுக்க இந்நேரம் என் புருஷன் என்ன மதிச்சிருக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லவும், இப்ப மட்டும் என்ன உன் புருஷன் உன்னை மதிக்கிறாரா? நீ என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்காம அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான் வேத வாக்குன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட புருஷன் உனக்கு தேவை. நான் தான் பொண்ணு சரியா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்னு உனக்காக பேசின நானு கோபக்காரி அப்படிதானே சொல்றது? இப்படி தாண்டி சொல்லுவ வாய்க்கு வந்தபடி. உன் வாழ்க்கைய நீ காப்பாத்திக்க. எங்களோட கடமை ஒரு நல்ல குடும்பத்தையும் நல்ல பையனையும் பார்த்து தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்திக்கிறது அவங்க கையில தான் இருக்கு. நான் யார் வாழ்க்கையும் வீண் பண்ணல. நீ நினைக்கிற மாதிரி மற்றவங்க மாதிரி நான் இருக்க மாட்டேன்டி. நான் சொல்றது புரியுதா அப்படின்னு சொல்லவும், அம்மா புரியுது. அதுக்கு என்ன இப்ப நான் எதுவுமே நீங்க சொல்றது கேட்க மாட்டேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஒவ்வொன்றும் தெரிஞ்சபடி நான் மனசை போட்டு தேத்திக்கிட்டு இருக்கேன். நான் எது சொன்னாலும் நீங்க கேட்கக்கூடாதுன்னு ஒரு முடிவுல இருக்கீங்க. அதுக்கப்புறமா எப்படிம்மா நான் சொல்றது உங்க காதுக்கு வந்து பிடிபடும்? நான் சொல்றது சொன்னாலும் சொல்லிட்டு போறேன்னு நீங்க உங்க பேச்சை தானே கேட்டுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு இருப்பீங்க. நான் எப்படி போனாலும் உங்களுக்கு என்ன அப்படின்னு தான் நான் இருப்பீங்க அப்படின்னு அதுமேன்ட்டு இப்ப என்னடி சொல்ல வர்ற? எல்லாமே பெரிய பிரச்சனை ஆகிட்டுன்னு போயிட்டு இருக்குன்னு சொல்ல வர்றியா? நான் சொல்றது மட்டும் நீ தெளிவா கேட்டுக்க. இதுக்கு மேலையும் யாரும் எந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க. ஒன்னா ரெண்டா பல பிரச்சனை இருக்குது. அந்த எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கட்டுற மாதிரி தான் நான் உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்குறேன். அந்த வாழ்க்கையை உன்னால சரி பண்ணிக்க முடியலைன்னா நீ எல்லாம் இருக்கிறது வேஸ்டடி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஃபோனை கட் பண்ணிட்டு அமைதியா, ச்சே நம்ம பிள்ளைக்கு அந்த குடும்பத்துல வாழ தகுதி இல்லை, துப்பு கட்டவ இங்க வர்றா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எப்படியோ இந்த கொஞ்ச நாள்ல உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போறாங்க. அதுக்குள்ளாட்டி சின்னவளை எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி கொடுத்துறணும் அப்படின்னு இங்க பாக்கியம் கணக்குல போட்டுக்கிட்டு இருக்காங்க.
மனக்கணக்கு போட போட அங்கே பாக்கியம் துளி கூட கோவமே ஒரு பயமே இல்லாமல் அவங்க பாட்டுக்கும் அடுத்தடுத்து பிள்ளையை எப்படி சேல்ஸ் பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.